சப்பா, என்ன சூடா இருக்கு. இவ்வளவு மழை பெஞ்ச பிறகு லைட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆபிரகாமே, ஆபிரகாமே,
ஏன்டா அது சவுண்ட் விடுறது?
ஆபிரகாமே, நான் தான் கடவுள்.
மரியாதை இல்லை. ஓ ஆண்டவரே, நீரா?
ஆபிரகாமே, உன் குமாரனும் ஏகபுத்திரனுமாகிய ஈசாக்கை எனக்காக பலி செலுத்துவாயாக.
என்ன ஆண்டவரே, தந்ததே லேட்டாகி தான் தந்துரு. நான் 99 வருஷம் காத்திருந்தேன். வேற ஏதாவது கேளுங்க கடவுளே. என்கிட்ட கார் இருக்கு, என்கிட்ட நல்ல பைக்கெல்லாம் இருக்கு, விலை உயர்ந்தது இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருளுக்கு ஏக்கர் கணக்கில் சொத்து இருக்கு. வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன் தாருங்க கடவுளே. எனக்கு செல்ல கடவுள் இல்லையா?
ஆபிரகாமே, நான் சொல்லுவதை மட்டும் செய்.
சரி, என்ன செய்யுது? சரி, இவனை இனி எங்க தேடுறது? அடிச்சு பார்ப்போம் எங்க இருக்கான்னு. போனையும் எடுக்க மாட்டேன். போன போகுது. போனை எடு.
அடடடடா, சூப்பரான கிளைமேட் அப்பா, நல்ல சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. சூப்பரா ஒரு மேட்ச் போட வேண்டியதான். எங்க போனாங்க? ஒருத்தனையும் காணுமே. ஒருத்தன் எங்க ஊருக்கு வாடா, சூப்பரா விளையாடலாம், கிரவுண்ட் பயங்கரமா இருக்கும்னு சொன்னா அவனாதான் ஆளே காணும். டேய் வாங்கடா, மச மசன்னு நடந்து வராங்க பாரு. டேய் சீக்கிரம் வாங்கடா, டைம் ஆயிட்டே இருக்கு.
டேய், நீ எப்போ வந்த?
டேய் நான் இன்னைக்கு முதல் ஆளா வந்தாச்சு.
டேய் இப்பதான். டேய், இந்த கிரவுண்டுக்கு ஒருத்தன் நம்ம கூட்டிட்டு வந்தான் இல்லையா?
அவன் எங்கடா? அவன் என்ன கூப்பிடுங்கடா.
டேய் டேய்,
டேய் டேய் ஒளிச்சு நிக்காண்டா.
உள்ள ஒழிச்சு நிக்கியா? இங்க வா. எங்க ஊர்ல ஒரு பெரிய கிரவுண்டு கிடக்குன்னு கூட்டிட்டு வந்து இங்க பார்த்தா ஒரு 4 இல்ல 4 யாரு 6 யாரு சொல்லு.
இங்க அப்படிதான், நம்ம எங்க வேணாலும் அடிக்கலாம்.
டேய் நில்லுங்கடா நில்லுங்கடா நில்லுங்கடா. போன் அடிச்சது போல கேக்குது. ஒரு நிமிஷம். மிஸ் காலா? யாரோ கால் அடிக்காம புது நம்பரா இருக்கு.
Hello hello hello.
Hello hello Hello.
டேய்
டேயா, யாரு போன்ல?
டேய், நான் உன் அப்பா பேசுறேன்டா.
ஐயோ மானம் கட்ட அப்பா, வைங்கப்பா போன.
டேய் டேய் டேய், டேய், எங்கடா இருக்க நீ?
ஷே, குற்றாலத்துல இருக்க வேண்டிய கேசுகள் எல்லாம் இங்க இருக்கு.
டேய், என்னடா என்ன பார்த்து இப்படி சொல்ற நீ?
இல்லப்பா, உங்களே இல்லப்பா, இங்க 2-3 பேர்.
ஆ ஆ சரி சரி. ஆ டேய், டேய், எங்கடா இருக்க?
அப்பா வைங்க போன, எனக்கு வேலை இருக்கு. அப்பா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நான் கிரவுண்ட்ல நிப்பேன் தெரியாதா?
ஆ சரி, ஆமாடா தெரியும்.
வைங்கப்பா போன.
டேய் டேய் டேய், சொல்றது கேளுடா. டேய் வச்சுட்டானோ? டேய் ஆ வைக்கல மோனே.
சும்மா இருங்கப்பா, வைங்க, வந்து தொலைறேன்.
டேய் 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 வச்சுட்டானோ?
நில்லுங்கடா. ஷோ, இந்த ஜந்துக்களுக்கு தொல்லை வேற தாங்க.
ச்சே, ஐயோ,
ஐயோ என்னடா இது, சரியா ரிங்கு போயே மாட்டேங்குது.
இவன் எப்படா வருவான்?
என்ன போன் வச்சிருக்கான் கிழவன்? ஐயோ ரிங்கு போதா?
ஹலோ
போது போது போது. Hello hello, என்னத்த கிழவனுக்கு போன் ஹலோன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்குது.
hello hello, BSNL.
ஹலோ
டேய் டேய்,
தேயா ஹலோ.
என்னடா நீ இங்க வந்து நின்னுட்டு எனக்கு போன் அடிச்சா?
ஐயோ அப்பா, கொஞ்சமா அறிவு இருக்கா?
டேய்
கொஞ்சமா மேனஸ் இருக்கா? நீங்க படிச்சவங்க தானா? உங்களுக்கு புத்தி இருக்கா? தலைக்கு ஏதாவது இருக்கா? பின்ன என்னப்பா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நான் ஃப்ரீயா இருப்பேன், விளையாடிட்டு இருப்பேன், அது கூட உங்களுக்கு தெரியாதா?
என்னடா? டேய், நீயே தலைக்கு மேல வச்சுட்டு எனக்கு மேல என்னடா கேக்குற நீ தலைக்கு மேல?
போங்கப்பா.
டேய் இங்க வா. சரி இங்க வா.
சொல்லுங்க,
விளையாடினியா? இங்க நில்லு. ஆ
என்னதான் பாதியில கூப்பிட்டீங்களே, என்னன்னு சொல்லி தொலைங்க.
புதிய பேட்டை கொண்டு போனியா?
ஆமா.
நம்ம என்ன பண்ண போறோம்னா, நீ இப்ப எனக்கு கூடயே வருவியா?
ஆ ஆ ஆ
நம்ம எங்க போறோம்னா, நம்ம கோயிலுக்கு போறோமா? எங்க போறோம்?
எங்க போறோம்?
கோயிலுக்குடா.
சர்ச்சுக்கா?
ஆமாடா
ஆலயத்துக்கா? கோயிலுக்கா?
ஆமாடா.
அப்ப நான் வரல.
டேய் டேய் டேய், ஏன்டா ஏன்டா கோயிலுக்கு வர்ற நீ?
அப்பா சும்மா இருங்கப்பா. இந்த கிழவி மாறி இந்த கிழவு மாதிரி தான் சர்ச்சுக்கு போவாங்க. நம்மள போக கூடாது, நம்மள மாடர்ன் யூத்.
சரி, கரெக்டா சொல்லிருக்கேன்.
ஏன்ப்பா?
என்ன நான் கூட்டிட்டு போறதுனால எனக்கு கூட ஒருக்கா வந்துரு.
அப்பா சும்மா இருங்கப்பா, நான் கோயிலுக்கு ஒண்ணு வரமாட்டேன்.
டேய் சொல்லதை கேளுடா. எனக்கு கண்ணு இல்ல, எனக்கு செல்லம் இல்லை நீ. நான் உனக்கு புதிய பேட்டரி நான் உனக்கு வாங்கி தந்தேன் இல்லையா, சமையல்காரனுக்குள்ளது.
கிழவன் ஒரு நாள் இல்லாம ரொம்ப ஐஸ் வைக்கானே, ஏதாவது போட்டு தள்ளுற பிளான் வச்சிருப்பாரோ? சரி பாத்துடலாம். அப்பா சரி வந்து தொலைகிறேன், போ போ பாருங்க.
ஆ ஆ ஆ சரி சரி. அப்போ இல்லை போக இல்லைன்னா பக்கத்துல கொஞ்சம் திங்ஸ் வச்சிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே எடுத்துட்டு வா.
ஆ ஆ ஆ அப்பா சும்மா இருங்கப்பா, திங்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது.
டேய் வாடா, நீ டைம் ஆகுது, ஓடி வா போவோம். ஆ
வாரதே பெரிய விஷயம், இதுல திங்ஸ் வேற.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா,
ஒரு மனுஷனுக்கு ஒரு நிம்மதியே இல்லை.
நிம்மதி வரும் வா.
எங்க இருக்கப்பா? இங்க இருக்குதா?
அங்க தாண்டா காணும்.
அப்படியா?
ஆ இவனை கொண்டு போய் கடவுளுக்குள்ள.
ஐயோ கிழமை என்னத்தை வச்சிருக்கான்னு பாப்போம்.
ஆ
இது வித்தியாசமான பொருட்கள்லாம் வச்சிருக்கான்.
அப்படிலாம் சொல்லாதடா, இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்துரு.
வாரேன் வாரேன்.
ஆ
ஐயோ அம்மா, ஐயோ
ஆ இவனை எப்படி நீ கொண்டு சேர்க்க போறணும்?
ஏசப்பா வாரேன், கொண்டு வாரேன், கொண்டு வாரேன்.
என்னடாச்சு? ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ
ஆ ஆ ஆ டேய் என்னடா எது சிலிண்டர்னே தெரியல.
ஐயோ அப்பா வாரேன் வாரேன் வாரேன், கொண்டு வாரேன்.
டேய் சீக்கிரம் வா. ஆ ஆ ஆ ஆ
ஐயோ அம்மா, ஐயோ அப்பா இதுதானே நீங்க எடுக்க சொன்னீங்க, எடுத்துட்டு வந்தாச்சு.
ஆ ஆமாடா, 3 திங்ஸ் இருக்கா?
3 அணை இருக்கு.
ஆ சரி, இப்ப நான் என்ன சொல்லுவேன், நான் இப்படி முன்னால போவேனா, நீ இப்படி பின்னால இதை தூக்கிட்டு வருவியா?
ஆ எங்க வரணும்?
எனக்கு பின்னால வாடா தூக்கிட்டு.
சர்ச்சுக்கா?
ஆமாடா. ஆ தூக்கு.
சரி வந்து தொலைகிறேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்,
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, பேசிக்கிட்டா நிப்பதான்.
சவுண்டுக்கு மட்டும் குறவில்லை. ஆ என்ன வாட்ச்மேனா?
சும்மா இருங்கப்பா, நான் உள்ள வரலப்பா.
என்னடா நீ, வா ஓடியா.
அப்பா நான் வரல அப்பா, அப்பா நான் வரல, நீங்க உள்ள போங்க அப்பா.
எனக்கு கண்ணு இல்லை, எனக்கு செல்லம் இல்லை நீ.
சரி கொஞ்சம் அதுங்க வந்து தொலைகிறேன்.
ஆ ஆ
சரி வந்தாச்சு, சர்ச்சுக்குள்ள வந்தாச்சு, அவ்வளவுதானா?
வா வா வா. இது நம்ம, இது இங்க நிறைய சீட்டு எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு பாரு.
ஆ ஆ
நம்ம ஒரு சீட்டு கொண்டு வந்திருக்கோம். ஆ இதுதான் உனக்கு கரெக்டா இருக்கும், சரியா?
ஆ
அல்ல இதுக்கு மேல ஏறி உட்காரு.
இதுக்கு மேலையா?
ஆமாடா,
இதுக்கு மேலையா? என்னடா இது புதுசா இருக்கு.
புதுசுதான்.
சரி இப்படியாப்பா?
உண்மையா சொல்லு, புதுசுன்னு பழசு மாதிரி இருக்கு.
அப்படியா? இப்படியா? ஆ உட்காந்தாச்சு உட்காந்தாச்சு.
ஆ ஆமா ஆமா. ஆ காலவைக்கு மேல வை.
காலை மேலே வைக்கணுமா?
ஆமா ஆமா.
ஆ சரி அப்பா.
சரி, இப்ப நம்ம கோயிலுக்கு வந்தனால நம்ம இப்ப தியானம் பண்ண போறோம், சரியா?
ஆ ஆ ஆ ஆ உட்காந்தாச்சுப்பா, உட்காந்தாச்சு.
ஆடாத உட்காரு. சரி. ஆ கண்ணை மூடுவியா?
கண்ணு மூடணுமா?
கண்ணை மூடுற, தியானம் பண்ணணும்னா கண்ணை மூடணும் இல்லையா?
சரி கண்ணு மூடி தொலைகிறேன்.
ஆ சரி, கண்ணை மூடுனியா? சரி, இல்லையே இடம். ஐயோ எழும்பிட்டான். இவனை இனி என்ன செய்யது கடவுளே? பாஸ்டர் வச்சு ஒரு பிரசங்கம் பண்ணுனா தூங்குவானோ?
அடே கொக்கா மொக்கா கிழட்டு பயலே, என்ன போட்டு தள்ளிட்டு தாத்தாக்க சொத்தை எல்லாம் ஒத்தைக்கு ஆற்றைய போடுறாங்க பாக்குற கிழவா.
எனக்கு முன்னே நான் அப்படி பண்ணுவானா உன்னை?
கிழவா அப்படி பண்ணுவேனா? நீ பண்ணுவல கிழவா, கிழட்டு பயலே, என்னையா கொல்ல பார்த்த? எடுல வெட்டத்தியா எடு. இந்த கிழவனை இன்னைக்கு கடவுளுக்கு பலி கொடுக்கிறேன். கிழட்டு பயலே,
ஈசாக்கே, உன் தகப்பனாகிய ஆபிரகாம் மீது கையை போடாதே.
கடவுள் சொன்னனால தப்புன பழச்சி போல கிழவா.
ஆபிரகாம் ஈசாக்கு இந்த காலத்திலே வாழ்ந்தால் இப்படிதான் இருக்கும்.